Keerthy Suresh அவங்களுடைய திருமண விழாவில் விஜய் அவரு கலந்துகிட்டாரு. நீங்க வந்தாதான் திருமணமே நடக்கும் அப்படின்னு கீர்த்தி அவங்க சொன்னாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். கீர்த்தி அவங்களுடைய திருமண விழாவில் விஜய் அவர் கலந்துகிட்டு புகைப்படங்கள் இருக்கிறதெல்லாம் சமூக வலைதளத்துல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. சொல்ல போனா கீர்த்தி அவங்க தளபதி அவங்களுடைய மிகப்பெரிய ரசிகை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. அது மட்டும் இல்லாம தளபதி அவர்கள் கூட சேர்ந்து தேவையில்லாத கிசு கிசுக்கள் எல்லாம் கூட அவங்களுடைய பெயரை வந்து இழுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே அப்பப்ப இவங்களும் பதிலடி கொடுத்துட்டு தாங்க இருப்பாங்க. அந்த வகையில கீர்த்தி அவங்களுடைய திருமண விழாவில இப்ப விஜய் அவர்கள் கலந்துகிட்டாங்க. இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்துல இன்னும் வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. பள்ளி படிக்கும் போது இருந்தே கீர்த்தி அவங்க காதல்ல இருந்திருக்காங்க. இந்த காதல் விஷயத்தையெல்லாம் முன்னாடியே விஜய் அவர்கிட்டயும் அவங்க சொல்லியிருக்காங்களாம். என்னோட ஆண் நண்பர் இவர்தான் அப்படின்னு விஜய் அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட பேசலாம் வச்சிருக்காங்களாம். முன்னாடியே இவங்களுடைய காதல் விஷயம் இவங்களுடைய குடும்பத்துக்கும் இவங்களுடைய நெருங்கிய நண்பர் எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருந்துச்சு. அந்த வகையில கீர்த்தி அவங்க நான் படங்கள்ல மட்டும்தாங்க கவனம் செலுத்த போறேன், எனக்கு கல்யாணமெல்லாம் இல்ல, இந்த மாதிரி வதந்தியெல்லாம் பரப்பாதீங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இந்த பட வாய்ப்பெல்லாம் குறைஞ்சதுனாலேயோ இல்ல என்ன காரணம்னு தெரியல, திடீர்னு இவங்க வந்து திருமண முடிவை கையில எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப அவங்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ரொம்பவே எளிமையா நடந்து முடிஞ்சிருக்கு. நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறவினர்கள் மட்டும்தான் வந்து இதுல கலந்துருக்காங்க. விஜய் அவர்களை நீங்க வந்தாதாங்க நான் திருமணமே பண்ணிப்பேன், நீங்க தான் வந்து தாலி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் கீர்த்தி சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட செய்திகளை சமூக வலைதளங்கள்ல எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் எப்பவுமே அவங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள், குடும்பங்கள் யார் வந்து திருமண அழைப்பு இந்த மாதிரி எதுக்கு சொன்னாலுமே முதல் ஆளா இருப்பார் இல்லையா? அதே போலதான் கீர்த்தி அவங்க வந்து சொன்னதுமே விஜய் அவர்கள் உடனே அவங்களுடைய திருமணத்துக்கு வந்திருக்காங்க. வந்து வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளையோட புகைப்படங்கள் எல்லாம் எடுத்திருக்காங்க. ரொம்பவே அழகா வந்திருந்தாரு. பட்டு வேஷ்டி பட்டு சட்டையோடு அவரை பார்த்த ரசிகர்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு விஜய் அவர்களுடைய இந்த புகைப்படங்களை சமூக வலைதளத்துல அதிகமா வைரல் ஆக்கிட்டும் இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சார்பாகவும் கீர்த்தி அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். மேலும் இது போல நிறைய சினிமா தகவல்கள், டெய்லி அப்டேட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.